அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 118, நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 3. இந்த காணொலியில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் தான் ஓரின சேர்க்கை முதல் முதலில் தோன்றியது என்பதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 80வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதோடைய தொடர்ச்சியை இப்போது பார்ப்போம். லூத்தையும் தூதராக நாம் அனுப்பினோம். உலகில் உங்களுக்கு முன் யாரும் இந்த மாதிரியான வெட்கக்கேடான மானக்கேடான காரியத்தை என்ன செய்திருக்கவில்லை. அப்படிப்பட்ட வெட்கக்கேடான காரியத்தையா நீங்கள் செய்கிறீர்கள் என்று தமது சமுதாயத்தினிடம் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். மேலும் நீங்கள் பெண்களை விட்டுவிட்டு உங்களுடைய மன இச்சைக்காக ஆண்களிடம் செல்கிறீர்கள், நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கிறீர்கள் என்றும் அவர் கூறினார். இது மிகப்பெரிய வரம்பு மீறிய காரியம். அல்லாஹ் ஆணையும் பெண்ணையும் படைத்து ஒருவரை ஒருவர் ஈர்க்கும் விதமாக ஒன்று சேர்ந்து மனவாழ்வின் மூலமாக ஒன்று சேர்ந்து அதன் மூலமாக தங்களுடைய மன இச்சைகளை தீர்த்து கொள்வதோடு சந்ததிகளை அதன் மூலமாக பெருக வேண்டும் என்பது இறைவனுடைய நீதியாக இருக்கும்போது இவர்களுடைய இந்த வரம்பு மீறிய ஒரு காரியமாக அது இருக்குது. இவர்களை இதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க, இவர்களை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றுங்கள், இவர்கள் சுத்தமான மனிதர்களாக இருக்கிறார்கள் என்பதே அவர்களது சமுதாயத்தின் பதிலாக இருந்தது. எனவே அவரது மனைவியை தவிர அவரது குடும்பத்திலையும் அவங்க குடும்பங்கள் இருந்திருக்கு, அவங்க மனைவியை தவிர அவரது குடும்பத்தாரையும் அவரையும் நாம் காப்பாற்றினோம். அவள் அழிந்து போகக்கூடிய ஒருவரில் ஒருத்தியாக இருந்தாள். மேலும் அவர்களுக்கு பெருமழையை பொழிவித்தோம். குற்றவாளிகளின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனிப்பீராக என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் உலக மாந்தர்கள் அனைவருக்கும் சொல்லுகிறான். இது யாரோ எவருக்கோ சொல்லப்பட்ட வார்த்தை என்று யாரும் கடந்து சென்று விட முடியாது. இன்றைக்கு விபச்சாரம் என்ற பெயரில் பல ரூபத்தில் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. அதற்கு எத்தனையோ நாடுகளில் உள்ள ஆண்களும் பெண்களும் அதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பெண்களும் பெண்களும் சுகம் அனுபவிக்கிறது, அவங்களுக்கு ஆண்கள் வேணாங்கிற நல்ல ரூட்டில் போகிறது. ஆண்களும் ஆண்களும் சுகம் அனுபவிக்கிறது, அவங்களுக்கும் பெண்கள் தேவையில்லைங்கிற வேற ஒரு ரூட்டில் போகிறது. அதுக்கு போராடுகிறார்கள், கோரிக்கை வைக்கிறார்கள், அதற்கு பல அரசாங்கமும் அனுமதிக்கின்றன.